அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு வந்து மேரிஸ் கிச்சனில் என்ன செய்து காட்ட போறோம்னா, கச்சான் தட்டுன்னு சொல்லி ஸ்ரீலங்கால சரியான ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்வீட்ஸ் தான் இது. வந்து கச்சான் தட்டுன்னு சொல்லுவினோம், கச்சான் அல்வான்னு சொல்லுவினோம், இந்தியாவில் வந்து kadalai muddai என்று சொல்லுவினோம். இப்படி பல பல பேர் இருக்குது. இதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போறேன். இந்த வீடியோக்கு போறதுக்கு முதல் இந்த வீடியோக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்பதான் நான் போற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்துல எனக்கு உதவியா இருக்கும். இப்ப வாங்கோ வீடியோக்குள்ள போய் இந்த கச்சான் தட்டு எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த கச்சான் தட்டு செய்கிறதுக்கு 250 கிராம் வறுத்த கச்சான் எடுத்து தோல் உரித்து அதை அப்படி உடைச்சி வச்சுக்கிறேன் பாதி பாதியாக. 200 கிராம் சீனி, 2 மேசைக்கரண்டி பட்டர் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த சீனியை வந்து ஒரு பேனில் வச்சு அது சூடானோடனே அதை சீனியை சட்டியில் போட்டு இதை வந்து கரமேலாக காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சீனியை சட்டியில் போட்டோடனே அது எரிய விடாமல் லைட்டாக அப்படியே கிண்டி கொண்டு இருக்கணும். இப்போ பாருங்க, சீனி ஒட்ட தொடங்குது சட்டியில். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு தண்ணி கிண்ணி ஒன்றுமே விட போகிறதில்லை. இந்த சீனி தான் கரைஞ்சி கரமேலாகி வரப்போகுது. அதுக்கு இது இப்படி கொஞ்சம் கட்டியாகி இறுகி அதுக்கு பிறகு தான் இது மெல்ட் ஆகும். இப்போ பாருங்கோ, நாங்கள் இதாக போட்ட சீனி இப்போ இப்படி இறுகி கட்டியாக வந்துட்டுருக்குன்னு பாருங்கோ. லைட்டாக கலரும் மாறிக்கொண்டு வருகுது. இப்போ நாங்கள் வந்து இந்த பலகாப்பியால் லைட்டாக கிண்டி கிண்டி இப்படி இப்படி கரைச்சி கரைச்சி விட்டோம்னு சொன்னால் சீனி கரையை வலிக்கிடும். இப்போ உங்களுக்கே வித்தியாசம் தெரியும், எவ்வளவு நாங்கள் போட்டதை விட இப்போ இப்படி கட்டியாகி கலர் மாறிக்கொண்டு வருதுன்னு பாருங்கோ. இந்த கட்டியான இவ்வளோ சீனியும் கரைஞ்சு கரமேல் கலரில் வரும் பாருங்கோ. இந்த கச்சாந்தட்டு செய்கிறது வந்து சரியான ஈஸி. செய்முறை என்னென்று தெரிஞ்சு கொண்டோம்னு சொன்னால் ஈஸியாக எல்லாரும் செய்து கொள்ளலாம். இப்போ பாருங்கோ, இந்த கட்டியாக இருந்த சீனி எவ்வளவு கரைஞ்சு நல்ல ஒரு சூப்பர் கலரில் வந்திருக்குன்னு பாருங்கோ. இதில் ஒரு கட்டியும் இல்லாமல் கரைஞ்சி வரும்போது எங்களோட கரமேல் ரெடி ஆயிரும்.
மீதம் இருக்கிற அந்த சின்ன சின்ன கட்டிகளையும் இப்படி பலகையால் அகப்பையால் நீங்கள் இப்படி இப்படி கரைச்சி கரைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் அது குயிக்காக கரைஞ்சிரும். இப்போ பாருங்க, எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்ல பருவத்தில் வந்துட்டுது. இந்த பருவத்தில் இந்த 2 மேசக்கரண்டி பட்டர் போடுறேன். போட்டு அதுவும் கரைஞ்சி வரும் வரைக்கும் நல்லா கிண்டுவோம். இப்போ நீங்கள் பட்டரான் போடணுமெண்டு இல்லை, இதுக்கு நீங்கள் நெய் இருந்தால் நெய்யும் போடலாம். இப்போ பாருங்க, இந்த பருவத்தில் வந்து நான் வறுத்து உடைச்சி வச்ச கச்சானை போடுறேன். கச்சானுகள் வந்து ஈஸியாக இப்போ கடைகளில் வறுத்தே கிடைக்கும். உங்களுக்கு வேண்டி வறுக்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் வறுத்த கச்சானை வேண்டி இப்படி உடைச்சும் செய்யலாம். உங்களோட வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளுங்கோ. எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்கோ. இதுக்கு வந்து வறுத்த கச்சான் போட்டோம்னா சரி. இப்போ பாருங்கோ, இந்த கச்சான் வந்து அவியவோ பொரியவோ தேவையில்லை. இது வந்து நாங்கள் காய்ச்சின அந்த கரமேல் வந்து ஃபுல்லாக எல்லா கச்சாலையும் பிடிச்சதுன்னு சொன்னால் சரி, அது வரைக்கும் வடிவாக பிரட்டி எடுத்தால் சரி. பாருங்க, இப்போ எல்லா இடமும் பிரண்டுட்டுது. இப்போ கச்சான் அல்வா ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ ஒரு கேக் பேக் பண்ணுற பேப்பர் ஒன்று உங்களோட கிச்சன் டேபிளில் வச்சுட்டு இதை வடிவாக பரத்தி விட போகிறேன். இது வந்து சரியான சூடாக இருக்கும், கையிலெல்லாம் அள்ளிரும். ஏன்னு சொன்னால் சீனி உருகி பானியானபடியாக சரியான கவனமாக தான் நீங்கள் இதை செய்யணும். இது பலகையில் ஒட்டி இருக்கிறதே நான் இப்படி கரண்டி ஒன்றை வச்சு வலிச்சு விட்றேன். அதுக்கு மேலால் திருப்பி ஒரு கேக் பேக் பண்ணுற பேப்பர் ஒன்று வச்சு சப்பாத்தி உருட்டுற ஒரு இதால் இப்படி உருட்டி விட்றேன் பாருங்கோ. இது என்னத்துக்காக செய்கிறோம்னு சொன்னால் எல்லாம் வந்து சமநிலையாக வர்றதுக்காகவும் அதை வெட்டும் போது பார்க்க வடிவாக இருக்கும், அதே நேரத்தில் ஈஸியாகவும் இருக்கும் வெட்டுறதுக்கு. இப்போ பாருங்கோ, எல்லாம் வந்து சமநிலையாக பரத்தி எடுத்துட்டேன். இதை வெட்டி எடுக்கிறதுக்கு வந்து கத்தியில் கொஞ்சம் பட்டர் பூசுகிறேன். இது ஏன் நாங்கள் சூட்டோட, இப்போ நான் சூட்டோட தான் வெட்ட போகிறேன். இதை ஏன் நாங்கள் சூட்டோட வெட்டணும்னு சொன்னால் முருகினா முறிஞ்சு தான் வரும். சூட்டோட வெட்டினா தான் கொஞ்சம் லைட்டாக அதுக்குள்ளே இலகின தன்மை இருந்து எல்லாம் வந்து சேப்பாக வெட்டி வரும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெட்டி கொள்ளுங்கோ. ஆனால் இது வந்து நார்மலாகவே பெட்டியாக தான் வெட்டுறது. நான் அந்த சைஸில் தான் வெட்டி எடுக்க போகிறேன்.
வெட்டிட்டு இதை தனித்தனியாக பிரித்து ஒரு 10 நிமிஷம் ஆற விடுவோம். ஆறினா தான் நல்லா இறுகி தண்டை பாட்டில் வரும். இப்போ பாருங்க, நான் தனித்தனியாக எடுத்து இதை 10 நிமிஷம் அப்படியே விட போகிறேன். பாருங்க, உங்களோட அட்டகாசமான சுவையான சூப்பரான கச்சான் தட்டு ரெடி ஆயிட்டு. கச்சான் தட்டு, karshan alva என்று பல பல பேர் இதுக்கு இருக்குது. பாருங்க, இப்படி முறிஞ்சு வருதுன்னு முறிக்க இதுதான் பருவம். இப்போ இது வந்து அட்டகாசமாக வந்துட்டுது. இந்த ஈஸியான கச்சான் தட்டை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோட உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.